மதுரை நகரின் பழமையான சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இக்கோயிலில் பிரதான மூர்த்தியாக ஸ்ரீ முக்தீஸ்வரர் சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். அம்மனாக மீனாட்சியம்மை இல்லாமல் இங்கு சௌந்தர்யநாயகி அல்லது முத்தம்மை என்ற வடிவில் அம்மன் எழுந்தருள்கிறார். கோயிலில் இருக்கும் முக்தீஸ்வரர் லிங்கம் பளிச்சென ஒரு முத்து போன்ற வெண்மையாக காணப்படுகிறது. முக்தீஸ்வரர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் கோயில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக முகூர்த்த கால சடங்கு நடைபெறுகிறது. கோயிலின் கும்பாபிஷேகம் சம்ஸ்கார புனர்ஜென்மம் 2025 இல் நடைபெறவுள்ளதால் தற்போது கோயில் முழுமையாக சீரமைக்கப்படுகிறது. இதில் விக்கிரகங்கள் புனருஜ்ஜீவனம், பாலஸ்தாபன பூஜை, துளசி மாடம், கோபுரம், மதில் சுவர் ஆகியவை புதுப்பிக்கப்படுகின்றன. சீரமைப்பு பணியின் ஒரு பகுதியாக முகூர்த்த கால சடங்குகள், முக்கிய நாள்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.